Hello friends, welcome to Sugar and Spice. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு டேஸ்டியான மைசூர் ரசம் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த ரசம் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே வித்தியாசமானதாக இருக்கும். வீடியோ முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ரசம் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா வறுத்தரைக்கணுங்க, அதுதான் டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக ரெண்டே ரெண்டு வரமிளகா சின்னதாக எடுத்திருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு லவங்கமும் ஒரு சின்ன துண்டு பட்டையும் எடுத்திருக்கேங்க. ஆக்சுவலாக நம்ம சவுத் இண்டியன் டேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா பட்டை லவங்கம்லாம் சேர்க்க மாட்டோம். இது மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணுங்க. கடாய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேம் மீடியமாகவே வச்சுட்டு நல்லா வறுக்கணும். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனில் பாதி இருந்தாவே போதும். நல்லா மசாலா பொருள் எல்லாமே சிவந்து வரணும், அந்த அளவுக்கு வறுக்கணுங்க, கருகிடக்கூடாது. அதனால் ஃப்ளேம் வந்து கம்மியாகவே வச்சுட்டு வருங்க. இது மாதிரி மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைக்கக்குள்ளே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறங்க ஒரு கொத்து கருவேப்பிலையும் அது கூடவே துருவின தேங்காய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதுங்க. அந்த தேங்காயும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் நல்லா வாசம் வர வரைக்கும் ஃப்ளேம் மீடியமாகவே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. அந்த சமயத்தில் கருவேப்பிலையுமே நல்லா ஃப்ரை ஆகிடும். நல்லா மசாலா எல்லாமே இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறங்க ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கலாங்க. இது எல்லாமே நல்லா ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பவுலில் புளி கரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த பவுல்லே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி தழை இது மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. காம்போடே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை மிளகா காரத்துக்காக இல்லைங்க, ஒரு மைல்டான ஃப்ளேவர் கிடைக்கும். கூடவே 2 நாட்டு தக்காளி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நொறுங்க கரைக்கணுங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தால் அந்த மசாலா பவுட்ரு வறுக்கக்குள்ளேயே சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்துங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எதுக்காக அப்படின்னா நம்ம தாளிக்கக்குள்ளே சேர்க்கணுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க ரச பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு பருப்பு, துவரம் பருப்பு எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுருந்தாங்க. அந்த பருப்பையும் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் தாளித்து எடுத்துக்கலாங்க. அதே கடாயிலே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்யில் தாளித்து பாருங்கள், ரொம்ப ஒரு வாசமாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நெய் நல்லா உருகினதுக்கப்புறங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறங்க 2 பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கலாங்க. மைசூர் ரசத்தில் பார்த்திங்கன்னா பூண்டு சேர்க்க மாட்டாங்க. நம்மளுக்கு மைல்டான சவுத் இண்டியன் ஃப்ளேவர் கிடைக்கணும் அப்படின்றதுனால ஒரு 2 பல்லு பூண்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு வரமிளகா மட்டும் கிள்ளி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பெப்பர் சேர்த்துருக்கோம். மசாலா பொடி அரைக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா வரமிளகா சேர்த்துக்கிறோம். அதனால் காரத்துக்காக ஒரே ஒரு மிளகா மட்டும் தாளிச்சிங்கனாலே போதும். இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி ரொம்ப சாஃப்டாக வெந்து வரணும் அப்படின்லாம் இல்லை, ஓரளவு வதங்கினாலே போதுங்க. தக்காளி அங்கங்கே தெரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா இந்தளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசத்தை இது கூட சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ரசம் நல்லா நுரைச்சி வர்ற வரைக்கும் ஃப்ளேம் மீடியமாகவே வச்சுக்கோங்க. கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. ஃப்ளேம் கம்மியாகவே வச்சு கொதிக்க வச்சிங்க அப்படின்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ டேஸ்ட்டுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம் இருந்தது அப்படின்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரசம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு நுரைச்சி வரணுங்க. உங்களை பார்க்கக்குள்ளே தெரியும் பாருங்கள். நல்லா இந்தளவுக்கு நுரைச்சி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த ரெசிபி பிடிச்சது அப்படின்னா வீடியோ கீழே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மிகவும் நன்றிங்க. Thanks for வாட்சிங்.